நெடுவாசலில் தொடர்ந்து பதினெட்டாவது நாளாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்ட குழுவினரை சந்திப்பதற்காக சிறிது நேரத்திற்கு முன்னர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஹெச் ராஜா அவர்கள் போராட்ட குழுவினரோடு பேசியிருந்தார். தற்போது ஹெச் ராஜா அவர்கள் வருகையை கண்டித்து அங்கே போராட்ட குழுவினர் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம்.
கடந்த பதினெட்டு நாட்களாக தொடர்ந்து இந்த வந்து நெடுவாசல் பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்ப கோரிக்கைக்காக தொடர்ந்து இந்த மக்களானது போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசு கட்சி தலைவர்களும் வந்து இவங்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக சேர்ந்தவர்களும் இதே நேற்று முன்தினம் பாஜக சேர்ந்த அவர்களும் வந்திருந்தாங்க, பொதுச் செயலாளர் அவர்களும் வந்திருந்தாங்க. இந்நிலையில தேசிய பொதுச் செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் இன்னைக்கு வந்து சற்று நேரத்துக்கு முன்பாக இந்த நெடுவாசல் பகுதியில போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்களை சந்தித்து பேசுவதற்காக தற்போது சற்று நேரத்துக்கு முன்பாக அவர் வருகை புரிந்திருந்தார். இந்த வருகை புரிந்தும் போது அவர் வரும்போதே சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டது. இவர் எதற்கு இங்கு வந்தால் தொடர்ந்து வந்து முன்விரோதமாக நமக்கு தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கும் வகையில மத்திய அரசுடைய திட்டத்தை வந்து ஆதரித்து மட்டுமே அவர் பேசி வருகிறார். அவர் வரக்கூடாது என இந்த பலவராகவே இந்த பகுதி மக்கள் வந்து ஒரு சிறு சலசலப்போது தற்போது கொஞ்சம் சற்று நேரத்துக்கு முன்பாக பேசிக் கொண்டதாக இந்த நிலையில அவர் பேச தொடங்கினார். பேச தொடங்கிய சில நேரத்திலேயே பின்புறத்தில் இருந்த ஒரு சிலர் வந்து அங்கிருந்து கல கலைந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதையும் தாண்டி அவர் அந்த பகுதியில் வந்து பேச்சுவார்த்தை பேசிக் கொண்டிருந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நேரத்துல அவர் வந்து
அருண், உங்கள் தகவலுக்கு நன்றி. இனி தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் நியூஸ் செய்திகளை பார்க்கலாம்.
அருண்குமார், தற்போது நெடுவாசல் கிராமத்தில் பரபரப்பான சூழல் காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மக்கள் ஏன் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்? அவர்கள் ஹெச் ராஜா அவர்களின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சற்று முன்னர் கூறினீர்கள். அவர்கள் என்ன கோரிக்கையை முன்வைக்கிறார்கள்? அமைதியாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த போராட்டத்தில் தற்போது பரபரப்பு ஏற்பட காரணம் என்ன அருண்குமார்?
நிச்சயமாக லலிதா, பதினெட்டு நாட்களாக ஒரு அறப்போராட்டமாக தான் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த காட்சியை நம்ம தினந்தோறும் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில ஹெச் ராஜா அவர்கள் வந்தபோது தொடர்ந்து வந்து அவர் இவருக்கு வந்து மக்களுக்கு விரோதமான செயல்களை செய்வதாக வந்து தொடர்ந்து வந்து இந்த பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தார்கள். இந்த நிலையில ஹெச் ராஜா வரும்போது இந்த சலசலப்பு ஏற்படுத்தி முன்னதாக கூறும்போது, அதே போல அவர் வந்து பேசும்போது முதலாக தொடங்கியது, நானும் ஒரு விவசாயி தான், அதற்காக தான் நான் வந்திருக்கிறேன், பாஜக சேர்ந்தவன் என்பதற்காகவோ மத்திய அரசில் நாங்கள் ஆட்சி புரிகிறோம் என்பதற்காகவோ நாங்கள் வரவில்லை என்பதாக முதலில் வந்து பதிவு செய்திருந்தோம். அதை தாண்டி உச்சநீதிமன்றம் என்னதான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தாலும் என்னுடைய காலையும் வந்து உச்சநீதிமன்றம் தமிழக அரசு மீறிதான் என் காளைகளை வந்து அவிழ்த்து விட்டேன் எனவும் முதலில் இருந்து தொடங்கினார். அதைத் தொடர்ந்து படிப்படியாக அவர் வந்து மத்திய அரசின் ஒரு திட்டத்தை ஒரு வரவேற்கக்கூடிய விதமாக, அதாவது இந்த திட்டத்தை வந்து மக்களுக்கு தேவையற்றது என்றால் இந்த திட்டத்தை நாங்கள் நிச்சயமாக கைவிட்டு விடுவோம், இதை தான் நாங்கள் முன்கூட்டியே முதலிலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அனைத்து அமைச்சர் பெருமக்களும் இதே வார்த்தைகள் தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நான் இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களிடம் சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பேச வந்திருக்கிறேன் என்று குறித்தும் தெரிவித்தார். இதில் பார்க்கும்போது அவர் குறிப்பாக சொல்லும்போது ஆறாயிரம் கனஅடிக்காகத்தான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எடுக்கப் போகிறோம், அதனால் ஆயிரத்தி இருநூத்தி இருநூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, இதற்கும் தண்ணீருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, இருந்தாலும் ஆபத்து விளைவிக்கக்கூடியது என்று இந்த மக்கள் தொடர்ந்து இந்த போராட்டங்களை ஈடுபட்டு இருக்கீங்க, இருந்தாலும் இந்த ஒரு புறம் இருந்தாலும் இது பாதிப்பு ஏற்படுத்தாது என்பது மத்திய அரசுக்கு தெரியும், இருந்தாலும் இந்த திட்டத்தை நீங்க எதிர்க்கிறீர்கள் என்றால் நாங்கள் இந்த திட்டத்தை கைவிட்டு விடுவோம் என்று தெரிவித்தது. அதுபோல அது மட்டும் இல்ல, நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்கள்ல தமிழகத்தில் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இயற்கை எரிவாயுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதால் வந்து பதினைஞ்சாயிரம்.
பதினெட்டாவது நாளாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து நெடுவாசலில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போராட்ட களத்திற்கு பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா வருகை புரிந்தார். அவர் மக்களிடம் உரையாற்றினார். அவரது பேச்சை கண்டித்து மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம். அது குறித்த தகவல்களை நமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்டு தெரிந்து கொண்டோம்.